தாக்குதல் குறித்து வரைபடத்துடன் விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் சலீம்.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர் நடைபெற்று வருகிறது. அமெரிக்கா இதுவரை மறைமுகமாக இஸ்ரேலுக்கு உதவி செய்தது. ஆனால் நேரடியாக போர்க்களத்தில் குதித்திருக்கிறது. ஈரான் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. முதல்ல நம்ம வரைபடத்தில் ஈரான் எங்க இருக்கு, இஸ்ரேல் எங்க இருக்கு, அமெரிக்கா எங்க இருக்கு என்பதை புரிந்து கொண்டால் இந்த விவகாரத்தை இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். நீங்க திரையில பார்க்கிறது இப்ப நாங்க ஜூம் இன் பண்ணிருக்கோம். இது ஈரானுடைய வரைபடம். நான் சற்றே ஜூம் அவுட் செய்கிறேன் உங்களுக்கு. அடுத்ததாக இங்க பாருங்க, இஸ்ரேல் தெளிவா தெரியும். இங்க இஸ்ரேல் இருக்கு, இஸ்ரேலுக்கு கீழே சவுதி அரேபியா, இங்க ஈரான். நம்ம இந்தியாவிலிருந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இன்னும் தெளிவான புரிதலுக்காக முதல்ல இந்தியா, இந்தியா பக்கத்துல பாகிஸ்தான், பாகிஸ்தானுக்கு பக்கத்துல ஒரு பக்கம் ஆப்கானிஸ்தான் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி அமைந்திருக்கக்கூடியதுதான் ஈரான். அதாவது நம்ம பக்கத்து நாடுக்கு பக்கத்து நாடு தான் ஈரான். அங்கேதான் இப்போ அமெரிக்கா குண்டு போட்டிருக்காங்க. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் எவ்வளவு தூரம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஈரானுக்கு பக்கத்துல ஈராக், ஈராக்குக்கு பக்கத்துல ஜார்டன், ஜார்டனுக்கு பக்கத்துல இஸ்ரேல். ரெண்டு நாடு தான் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் இருக்கிறது. அவங்க ரெண்டு பேர் மோதுறாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணா அமெரிக்கா எங்க இருக்கு அப்படிங்கறத நம்ம வரைபடத்துல பார்க்கலாம். இங்க பாருங்க, எவ்வளவு ஜூம் அவுட் பண்ணாலும் அமெரிக்கா தெரியல, அவ்வளவு தூரத்துல இருக்காங்க. ஈரான் இங்க இருக்கு, அமெரிக்கா பாருங்க இங்க இருக்கு. இங்க உங்களுக்கு தெளிவா தெரியுதா? அமெரிக்காவு அமெரிக்கா, பிறகு அட்லாண்டிக் பெருங்கடல், பிறகு ஐரோப்பா, ஆப்பிரிக்கா இதெல்லாம் வருது. பிறகு உங்களுக்கு இந்த அரபு பாலைவன பூமி வருது பாருங்க. இங்கே தான் அந்த தாக்குதல் நடந்திருக்கு. சரி, எம்மாதிரியான ஆயுதங்களை அமெரிக்கா பயன்படுத்தியிருக்கிறது? ரொம்ப மிகப்பெரிய விஷயம்னா, அமெரிக்கா இப்பதான் நேரடியாக போர்க்களத்தில் குதிக்கிறாங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்த அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்காரு. ஆனா அமெரிக்காவில் ட்ரம்ப்புக்கு யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, நாடாளுமன்ற எம்பிக்கள், அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு நாடு, அதாவது அமெரிக்கா இன்னொரு நாடோட போர் செய்யணும் அப்படின்னா நாடாளுமன்ற ஒப்புதல் வேணும், அங்க நாடாளுமன்றம் தான் பவர்ஃபுல், அதிபர் கிடையாது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் சொல்கிறார்கள். ட்ரம்ப் தரப்பினர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்றது கரெக்டு தான், ஒரு நாடு இன்னொரு நாடு போர் செய்யணும் அப்படின்னா நாடாளுமன்ற ஒப்புதல் அவசியம். ஆனா நாங்க கொண்டு போய் போட்ட கொண்டு போர் கிடையாதே, நாங்க போர் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் செய்யணும் அப்படின்னா நாங்க நாடாளுமன்றத்தினுடைய ஒப்புதலை எடுக்க வேண்டும். இங்க நாங்க போர்னே சொல்லலையே, நாங்க தாக்குதல் தான் நடத்திருக்கோம். நாங்க போர்னு டிக்ளேர் பண்ணாதான் நாடாளுமன்ற அனுமதி வேண்டும், நாங்க செஞ்சது அரசியல் சாசனப்படி கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சரி, எம்மாதிரியான குண்டு போடப்பட்டது, எங்கே போடப்பட்டது, என்ன தாக்கம்? இப்போ அமெரிக்கா மூன்று இடத்துல ஈரான்ல குண்டு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம மறுபடியும் ஜூமின் வந்துருவோம். ஜூமின் வந்துட்டா நீங்க ஈரானுடைய வரைபடத்தை ரொம்ப தெளிவா இங்க இங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, அதாவது ஈரானுடைய மேப் உங்களுக்கு நாங்க வரைஞ்சு காட்டுறோம் பாருங்க. இதுதான் ஈரான் என்கிற நாடு.
இது ஈரான் என்கிற நாடு. இது இஸ்ரேல். இப்போ வரைகிறோம் பாருங்க, இது இஸ்ரேல். ஈரான்ல அமெரிக்கா டெஹ்ரானுக்கு கீழே மூன்று இடங்கள்ல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அது மூன்றுமே அணு உலை. அதாவது சாதாரணமாக யுரேனியத்தை பயன்படுத்தினா நாம இந்த அணுவை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கலாம். இதுதான் அணு உலைகள். அணு உலைகள்ல மின்சாரம் தயாரித்து நிறைய நாடுகள் பயன்படுத்துகிறாங்க, நாமளும் பயன்படுத்துகிறோம். அந்த யுரேனியத்தை என்ரிச் செய்தால், அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போனால் அது அணுகுண்டாக பயன்படுத்தலாம். இப்போ அமெரிக்காவுடைய இஸ்ரேலுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, அணுகுண்டு தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கிறது ஈரான் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. அமெரிக்கா கொண்டு போய் இந்த அணு குண்டுகள் எங்கே தயார் செய்கிறார்களோ அதை நாங்கள் அழித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மூன்று இடங்களை சொல்றாங்க. இதற்காக அவர்கள் பயன்படுத்தியது பி டூ பாம்பர்ஸ் என அழைக்கிறார்கள். முதல்ல அந்த போர் விமான காட்சிகளை பார்த்து விடுவோம். இந்த போர் விமானத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ நீங்க காட்சியில பார்த்தது, இதற்கு பெயர் B two strategic stealth bombers என அழைப்பார்கள். இது ஒரு குண்டு. இந்த போர் விமானத்துல ஒரு பயங்கரமான குண்டு இருக்கும்ல, அந்த குண்டுக்கு பெயர் ஜிபியு ஐம்பத்தி ஏழு, அதாவது மேசிவ் ஆர்டினன்ஸ் பெனிட்ரேட்டர் எம்ஓபி என அழைக்கிறார்கள். இது பதிமூணாயிரம் கிலோகிராம் கூட இருக்குமா அந்த குண்டின் எடை. இது என்ன பண்ணுவாங்க, கொண்டு போய் இப்போ ஈரான்ல எங்க அணு உலை இருக்கோ அங்க போட்டுட்டாங்க அப்படின்னா பூமிக்குள்ள போய் தான் வெடிக்கும். பூமியில பட்ட உடனே வெடிக்காது, பூமிக்குள்ள போகும். அதுக்கு மோட்டார்லாம் எதுவும் கிடையாது. சாதாரண நம்மளுடைய பேசஞ்சர் ஃபிளைட்ஸ் பன்னெண்டு கிலோமீட்டர் உயரத்துல பறக்கும் பூமியிலிருந்து. அதே போல அமெரிக்காவுடைய போர் விமானங்கள் பன்னெண்டு கிலோமீட்டர் பேசஞ்சர் ஃபிளைட்ல பறக்கிற உயரத்திலேயே பறந்து அந்த குண்டை போட்டாங்க. அது குண்டு கீழே வர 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 ஸ்பீடு அதிகரிக்கிறது, வெலாசிட்டி அதிகரிக்கிறது, பிக்கப் ஆகிறது. இந்த ஃபோர்ஸில் பூமியில பட்ட உடனே அது சுமார் அறுபது மீட்டர் உள்ளே போகக்கூடும். அறுபது மீட்டர் உள்ளே போய் தான் பிறகு கொஞ்சம் லேட்டாக தான் டெட்டனேட் பண்ணுவாங்க, பிறகு அது வெடிக்கும். சாதாரணமாக அணு உலை எவ்வளவு ஆழத்தில் அமைந்திருக்கு ஈரான்லன்னு கேட்டீங்கன்னா எண்பது மீட்டர். இஸ்ரேல் கிட்ட அந்த குண்டு இல்லை, உலகத்துல சிறந்த நாடுகள் கிட்ட அந்த குண்டு இருக்கா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனா அமெரிக்கா தான் ராணுவ பலத்தின் பயங்கரமான நாடு, உலகத்தின் சூப்பர் பவர் என்று இதனால் அழைக்கிறோம்.
அமெரிக்கா கிட்ட பயங்கரமான குண்டு இருக்கு. இந்த ஸ்டில்த் பாம்பர்ஸ் கொண்டு போய் போட்ட குண்டு பங்கர் பஸ்டர் பாம்ஸ் என அழைப்பார்கள். அது பங்கர் என்றால் பூமிக்கு அடியில கூட போய் அது தாக்கும் என்பது பொருள். ஆனால் அதுவே அறுபத்தி ஒரு மீட்டர் வரைக்கும் தான் அதிகபட்சம் போக முடியும். இதனால எண்பது மீட்டர் ஆழத்தில் அமைந்திருக்கிற ஈரானுடைய அந்த அணுகுண்டு தயாரிப்பு, ஒருவேளை அந்த அணு உலையோ அல்லது அணுகுண்டோ அல்லது அந்த சோதனையோ என்ன சொல்ல வராங்களோ அந்த தயாரிப்பானது எண்பது மீட்டர் ஆழத்தில் நடைபெற்றால் அங்கே எந்த அளவுக்கு அது தாக்கி சேதத்தை ஏற்படுத்தியிருக்கலாம், ஆனால் முழுமையாக அழித்திருக்க வாய்ப்பு இருக்குமா என்ற கேள்வி முன்வைக்கப்படுகிறது. முதல்ல அந்த விமானத்தை பார்த்தோம். அந்த விமானம் வானில் பறந்து குண்டு போடக்கூடிய காட்சிகளை பார்ப்போம். போர் விமானத்தில் பறந்து குண்டு வீசியது ஒன்று, கப்பல்ல இருந்து ஏவுகணைகளும் வீசியிருக்காங்க. கப்பலை நிறைய இடத்துல நிறுத்த வச்சிருக்கிறது அமெரிக்கா. அதாவது அந்த எந்த இடத்தில் அந்த ஏவுகணை வீசப்பட்டது என்பதையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கும். அதாவது இங்க பாருங்க, இந்த கடல்லையும் அமெரிக்கா தன்னுடைய கப்பல்களை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அதே போல இங்க மெடிடரேனியன் சி, அங்கேயும் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எந்த கடல் பகுதியிலிருந்து ஈரான் மேல அந்த ஏவுகணையை வீசினார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கையில் இந்த ஈரான்ல இந்த பகுதியில் மூன்று அணு உலைகளை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அது எந்தெந்த பகுதி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நட்டன்ஸ், இஸ்ஃபஹான், ஃபோர்டோ அப்படின்னு சொல்லி அந்த தாக்குதல் எங்க நடத்தியிருக்காங்களோ அதை தந்தி டிவி கிராபிக்ஸ் காட்சிகளாக செய்திருக்கிறோம். அதை பார்த்து விடுவோம். ஈரான் இப்பொழுது பதிலடி கொடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுப்பார்கள். ஏன்னா ட்ரம்ப் என்ன எச்சரிக்காருன்னா, இதோட நீங்க அமைதிக்கு வந்திருக்க, நாங்கள் உங்க மேல குண்டு போட்டுட்டோம், நீங்க திருப்பி தாக்குனீங்கன்னா எங்களுடைய தாக்குதல் பயங்கரமா இருக்கும்னு சொல்லி அமெரிக்கா சொல்றாங்க. இஸ்ரேல் எதை எதிர்பார்த்ததோ அமெரிக்கா அதை செய்து விட்டது. அமெரிக்காவை உள்ளே இழுக்கணும் தங்களுடைய சண்டையில் என்று இஸ்ரேல் மும்முரமாக இருந்தது. அமெரிக்காவும் ஒத்துழைத்து விட்டது. ட்ரம்ப்புடைய ஒத்துழைப்பு இருக்கிறது. இஸ்ரேல் பிரதமருக்கு மிக்க மகிழ்ச்சி. இஸ்ரேல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வரலாற்றில் இது தங்கத்தால் பொறிக்கப்படும். அமெரிக்கா உள்ள குதிச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு ரொம்ப சந்தோஷம். ஈரான் இப்பொழுது வரை இருக்க தகவல் படி அமெரிக்கா பேசஸை தாக்கவில்லை, அதுக்கு பதிலாக இஸ்ரேலை தாக்கி வருகிறார்கள். இல்லைன்னா இஸ்ரேலில் ஏர் ரைட்ஸ் அந்த சைரன்ஸ் போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அமெரிக்காவை பொறுத்தவரை ப பல இடங்களில் தங்களுடைய பேசஸை அமைத்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, குவைத், பக்ரைன் போன்ற இது இது வந்து குவைத் குவைத் பக்ரைன், கத்தார் அது போன்ற நாடுகள்லாம் அமெரிக்கன் பேசஸ் ஏற்கனவே இருக்கிறது, சவுதி அரேபியாவிலும் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஈரானுக்கு அருகில் அமெரிக்கா பலத்தோடு தான் நின்று கொண்டிருக்கிறது. அந்த பேசஸை ஈரான் தாக்குமா தாக்காதா என்பதை பார்க்க வேண்டியிருக்கும். அமெரிக்கா போர்க்களத்தில் குதித்து விட்டது. ரஷ்யா, சீனா என்ன சொல்ல போகிறார்கள்? ஏற்கனவே அமெரிக்காவை எச்சரித்து